உறவுகள், நட்பு, காதல், நேசம், பாசம் என எல்லாமும் எதிர்பார்ப்பு கொள்ளாமல் தான் இருக்க வேண்டுமா? அல்லது எதிர்பார்ப்பு கொள்வதுதான் இயல்பா? இது ஒரு சுவாரஸ்யமான கேள்வி. ஏனெனில் பதில் சிக்கலானது அப்படிங்கிறாரு ஆசிரியர் ராஜசங்கீதன். அவர் என்ன சொல்றாருன்னு பார்க்கலாம். எதிர்பார்ப்பற்ற உறவு கிடையாது, ஆனால் எதிர்பார்ப்பற்ற உறவை எதிர்பார்க்கிறோம். சிலர் இந்த எதிர்பார்ப்பற்ற உறவை அன்கண்டிஷனல் Love என சொல்கிறார்கள். நான் குறிப்பிடுவது அதை அல்ல. அன்கண்டிஷனல் Love என்ற வார்த்தைகளை நிபந்தனையற்ற காதல் என மொழிபெயர்க்கலாம். எதிர்பார்ப்பு என்கிற வார்த்தை இல்லையே என கேட்கலாம். நிபந்தனையின் சூட்சும பொருள் எதிர்பார்ப்பு தானே. இத்தகைய உறவில் இருக்கும் சிக்கல் என்னவெனில், அது அப்யூஸாக மாறுவதற்கான சாத்தியங்கள் அதிகம் என்பதுதான். ஏன் ஒரு உறவை அன்கண்டிஷனலாக, எதிர்பார்ப்பில்லாததாக விரும்புகிறோம்? ஏனெனில் கண்டிஷன் இருந்தால் அதை நிறைவேற்ற வேண்டியது நம் கட்டாயமாகி விடுகிறது. நம்மை பற்றிய எதிர்பார்ப்புகள் ஓர் உறவு கொண்டிருந்தால் நாம் அவற்றை பூர்த்தி செய்ய வேண்டிய கடமையும் அதோடு சேர்ந்து வந்து விடுகிறது. எனவே உறவில் இருக்கும் அடுத்த தரப்பின் எத்தகைய விருப்பம், எதிர்பார்ப்பு, நிபந்தனையின்படியும் நான் வாழ மாட்டேன். ஆனால் அவர்கள் காதலித்து கொண்டும் உறவு பாராட்டி கொண்டும் இருக்க வேண்டும் என்பதே இந்த அன்கண்டிஷனல் லவ்க்கு பின் இருக்கும் யதார்த்தம். அம்மாக்களை நாம் இப்படித்தான் ஆக்கி வைத்திருக்கிறோம். மறுபக்கத்தில் எதிர்பார்ப்பு. எந்த உறவாக இருந்தாலும் ஒரு தேவையை ஒட்டியே உருவாகும். அல்லவெனில் ஒரு நாளில் செல்லும் பேருந்தில் உள்ள அனைவரிடமும் பேசி தினந்தோறும் உறவு கொண்டாடி கொண்டிருக்கலாம். யாரோ ஒருவரை பேருந்து நட்பாக கொள்கிறோம் என்றாலும் அது பேருந்து பயணத்தில் பேச்சு துணையாக இருக்குமே என்கிற தேவையில் இருந்தே எழுந்திருக்கும். ஆட்டோக்காரர், கடைக்காரர், அட்ரஸ் கேட்பவர் தொடங்கி மனைவி, காதலர், அப்பா, அம்மா வரையான எல்லா உறவுகளுக்கு பின் ஒரு தேவை நிச்சயம் இருக்கும். நாம் முன்வைக்கும் எதிர்பார்ப்பற்ற உறவு என்பது அன்கண்டிஷனல் லவ்வின் எதிர்பக்கம். நமக்கான ஓர் உறவை ஒரு தேவை கருதி உருவாக்கியிருக்கிறோம். இயல்பாகவே உறவுகளின் முரண்கள் வருவதுண்டு. அந்த முரண்கள் மோதலை கொடுப்பதுண்டு. அந்த தருணங்களை பூதாகரமாக்கி மேலும் உறவை நைந்து போகச் செய்ய வேண்டாம் என நினைப்பவர்களுக்குத்தான் இந்த எதிர்பார்ப்பற்ற உறவு. உதாரணமாக நண்பர்களுடன் சண்டைகள் விளையலாம். பிறகு நாம் மீண்டும் இணைந்து கொள்கிறோம் அல்லவா? அங்கு நாம் சண்டை தொடங்கிய காரணத்தை பிடித்து புதைத்து நீரூற்றி வளர்த்து கொண்டிருக்க மாட்டோம். அதையேதான் நாம் நேசிக்கும் பிற உறவுகளிடம் செய்ய வேண்டும். பெற்றோர், காதலர், கணவர், மனைவி, நண்பர்கள் முதலியோரிடம் ஏற்படும் முரணை வளர்க்காமல் இருக்கலாம். அவர்கள் தொடர விரும்பினாலும் அவர்களின் அந்த முயற்சியில் நாம் எந்த பங்கும் வகிக்காமல் தள்ளி நிற்கலாம். காரணம், அது நமக்கு வலி ஏற்படுத்தும் என்பது ஒன்று. அந்த உறவின் மீது நாம் கொண்டிருக்கும் மரியாதை இரண்டு.
நான் குறிப்பிட்டிருக்கும் எதிர்பார்ப்புகளற்ற என்பது முரணின் போது நம் அகங்காரங்கள் விரும்பும் வகையில் இயங்குதலை தவிர்ப்பதும் பதிலுக்கு கோபத்தை காட்ட விழைவதை தடுப்பதும் தான். மூன்றாம் பத்தியில் சொல்லப்பட்ட எதிர்பார்ப்புகளற்றவுக்கும் முந்தைய பத்தியில் சொல்லப்பட்ட எதிர்பார்ப்புகளற்றவுக்கும் உள்ள முக்கியமான வித்தியாசம், முந்தையது அடுத்தவரை எதிர்பார்ப்பற்று இருக்க பணிகிறது, இரண்டாவது நம்மை எதிர்பார்ப்பற்று இருக்கச் சொல்கிறது. முன்னது நம் ஈகோவை வளர்த்து விடுவது, பின்னது நம் ஈகோவை பண்படுத்துவது. இரண்டாவது ரகத்திலேயே கூட உங்களின் நோக்கம் புரியாத உறவில் இருப்பவர் எல்லைகளை கடந்து உறவை முறிக்க முயன்று உங்களுக்கே அது அபியூஸாக மாறவும் வைக்கலாம். அச்சமயத்தில் நீங்கள் பிரிந்து விடலாம். அதற்கு மேல் ஒன்றாக இருந்து பயனில்லை. உறவாகினும் பிரிவாகினும் பண்படுதல் இருக்க வேண்டும், அவ்வளவுதான். காதலுக்கான மற்றொரு கேள்வியுடனும் அதற்கான பதிலுடனும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.